குற்றப்பரம்பரை, இந்த வார்த்தையை நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த குற்றப்பரம்பரைனா என்ன? ஆங்கிலேயர்கள் காலத்துல யாரெல்லாம் இந்த குற்றப்பரம்பரைக்கு கீழே வகைப்படுத்தப்பட்டிருந்தாங்க, ஏன் வகைப்படுத்தப்பட்டிருந்தாங்க, இப்படி வகைப்படுத்தப்பட்டதால என்ன மாதிரியான கொடுமைகள் அவங்களுக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத தேடி பார்த்தோம்னா நிறைய வலி மிகுந்த வரலாறுங்கிறது அந்த வார்த்தைக்குள்ள அடங்கியிருக்கு. ஒருத்தர் இந்த சாதியில பிறந்துட்டாரு, அதனால அவர் என்ன வேணா பண்ணலாம், எவ்வளவு கொடுமைகள் வேணா செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு கொடூரமான ஒண்ணும், அதே அளவுக்கான கொடூரம் அப்படிங்கிறது இந்த குற்றப்பரம்பரை சட்டம் மூலமா பல மக்களுக்கு நடந்திருக்கு. ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சாதிய கொடுமைகள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆயிருச்சு. அன்னியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை அழிக்க முடியாத அளவுக்கு அது வளர்ந்துகிட்டே இருக்கு, அது வேற விஷயம். ஆனா இந்த குற்ற பரம்பரை சட்டம் அப்படிங்கிறது பத்தொன்பதாம் நூற்றாண்டுல கொண்டு வரப்பட்டிருக்கு. ரொம்ப ரீசண்டா தான். இருபதாம் நூற்றாண்டு வரைக்குமே அந்த கொடுமை அப்படிங்கிறது தொடர்ந்துருக்கு. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செஞ்சப்போ பல ரிஃபார்ம்ஸை கொண்டு வந்திருக்காங்க, பல முன்னேற்றங்களை செஞ்சிருக்காங்கன்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனா ஆங்கிலேயர்களுடைய இன்னொரு முகம்ங்கிறது இருக்கு. அந்த கருப்பு பக்கத்தை அதிகமா யாரும் பேசினதே கிடையாது. அந்த கருப்பு பக்கத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பக்கம் இந்த குற்றப்பரம்பரை சட்ட பக்கம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம டைம் டிராவல் பண்ணி பார்க்க போறது குற்றப்பரம்பரை ரத்த வரலாறு. வாங்க. இந்த குற்றப்பரம்பரை சட்டம் அப்படிங்கிற கைரேகை சட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் முழுமையாக கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஆனா இந்த சட்டத்துடைய தொடக்கம் எங்க இருக்கு அப்படின்னா, அதுக்கு நாம ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஓராவது வருடத்துக்கு போகணும். ஆயிரத்தி எட்நூறுகளுடைய தொடக்கத்துல பெங்கால்ல இருந்த பிரிட்டிஷ் அரசுக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய ஒரு சில ட்ரைபல் கம்யூனிட்டிஸை சார்ந்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வணிகர்களை வழிமறிச்சு அவங்க கிட்ட இருந்து பொருட்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த கொள்ளை சம்பவத்துல அதை தடுக்கிறதுக்காக முயற்சி செய்யக்கூடிய வணிகர்களை கொலையும் செஞ்சிடறாங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு அதிகமாக வருது. இந்த கம்யூனிட்டிஸ் ஏன் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு இவங்க கள ஆய்வுல இறங்குறாங்க ஆங்கிலேயர்கள். அந்த சமயத்துல தக்கி அப்படிங்கிற கம்யூனிட்டிஸை சார்ந்தவங்க தான் இந்த மாதிரி அதிகமான கொள்ளை சம்பவத்துல ஈடுபடுறாங்க அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இந்த தச்சு வேலை செய்யற மாதிரி, கைவினை பொருட்கள் செய்யற மாதிரி கொள்ளையிடுறது இவங்களுடைய குலத்தொழிலா இருக்கு. அவங்கள நம்மளால பெருசா கண்ட்ரோல் பண்ண முடியாது, மாற்றவும் முடியாது. அதுக்கு பதிலா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் பனிஷ்மெண்ட்ஸை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பயந்து போய் அவங்க மாற வாய்ப்பு இருக்கு, மொத்தமா இந்த கொள்ளையை நம்ம தடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. மேலோட்டமா அப்படி சொல்லப்பட்டாலும் அதோடைய இன்னர் லேயர் என்னன்னா, இந்த கம்யூனிட்டிஸை ஒட்டு மொத்தமா இந்தியா மேப்ல இருந்து எடுத்துட்டோம்னா இந்த பிரச்சனையே இருக்காது அப்படிங்கிறது தான். அதுக்காக வில்லியம் ஸ்லீமன் அப்படிங்கிறவருடைய தலைமையில தக்கி அண்ட் டொக்காய்டி டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டையே உருவாக்கி இந்த தக்கி கம்யூனிட்டிஸை சார்ந்தவங்களை கண்மூடித்தனமாக வேட்டையாட ஆரம்பிச்சாங்க ஆங்கிலேயர்கள். இந்த வேட்டை அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகள் வரைக்கும் போச்சு. மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தக்கிஸ் கம்யூனிட்டி சார்ந்த மக்கள் வந்து இந்த வேட்டையில படுகொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு தரவுகள் சொல்லுது. இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாகவும் ஆயிருக்கலாம். ஆனா ஆங்கிலேயர்களுடைய இந்த நடவடிக்கையால தகி கம்யூனிட்டிஸை சார்ந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா பயந்து போய் பின்வாங்க ஆரம்பிச்சாங்க. இது ஆங்கிலேயர்களுக்கு சக்சஸா தெரிய ஆரம்பிச்சது. அதை பார்த்துட்டு தான் இந்தியா முழுமைக்கும் இந்த மாதிரி கொள்ளை சம்பவங்களை ஈடுபடுறவங்களுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு நாம ஒரு சட்டத்தை உருவாக்கணும், இதே முறையை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் கிரிமினல் ட்ரைபல் ஆக்ட் அப்படிங்கிற சட்டம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த சட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த சட்டம் உருவாக்கப்பட்டிருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல தான் இது ஓரளவுக்கு முழுமையடையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இது தமிழ்நாடுலையும் அறிமுகப்படுத்தப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல தான் இது தமிழ்நாடு முழுமைக்குமே பரவலா கொண்டு போய் சேர்க்கப்படுது. இந்த குற்றப்பரம்பரை சட்டம்ங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மாவட்டத்துடைய ஆட்சியர் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த சாதியையும் இவங்க தொடர்ந்து வழிபறியில ஈடுபடக்கூடியவங்க அப்படின்னு முடிவு பண்ணா அந்த சாதியை குற்ற பரம்பரையை சார்ந்த சாதி அப்படின்னு தீர்மானிக்கலாம், அறிவிச்சிடலாம். அப்படி அந்த சாதி குற்ற பரம்பரை பிரிவை சார்ந்ததுன்னு அறிவிக்கப்பட்டுருச்சுன்னா அந்த சாதியில இருக்கக்கூடிய அத்தனை பேருமே குற்றவாளிகளா கருதப்படுவாங்க. அந்த சாதியில இருக்கிறவங்க மட்டும் இல்ல, இனிமே பிறக்கிறவங்க கூட குற்றவாளிகளா தான் கருதப்படுவாங்க. அதாவது இந்த சாதியில ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அது பிறந்த மறுநொடியே குற்றவாளியா இந்த சட்டம் அந்த குழந்தைக்கு முத்திரை குத்துது. இதுதான் அந்த சட்டம் சொன்ன முதல் கொடூரம். அந்த சாதியில ஆண்கள் பெண்கள் ஏன் மூன்றாம் பால் வேற்றுமை கூட அந்த சட்டத்துக்கு கிடையாது. எல்லாருமே குற்றவாளிகள் அப்படின்னு தான் கருதப்பட்டாங்க. அப்படி குற்ற பரம்பரையை சார்ந்தவங்கன்னு சொல்லப்பட்ட சாதியை சார்ந்த ஆண்கள் இரவு நேரத்துல காவல் நிலையத்துல தங்கணும், இல்ல காவல் நிலையத்தால ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற பொது இடத்துல தங்கணும். நைட் அங்கதான் தூங்கணும். வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. புதுசா கல்யாணமானவங்களுக்கும் இதே நிலைமை தான், அறுபது வயசு கிழவனா இருந்தாலும் இதே நிலைமை தான். இப்படி தங்குறது மட்டும் இல்லை, நான் நைட் இங்க தாங்க தங்குனேன் அப்படிங்கிறத உறுதி செய்யறதுக்கு ஒரு ரெஜிஸ்டர்ல அவங்க பேர் எழுதி அவங்க கைரேகை வச்சுட்டு போகணும். இப்படி கைரேகை வைக்கக்கூடிய முறை வந்ததால தான் இதுக்கு கைரேகை சட்டம் அப்படிங்கிற ஒரு பேர் கூட வந்துச்சு. மினிமம் ஆறு வயசு இருக்கக்கூடிய சிறுவர்களுடைய பெயர்கள் இந்த பதிவேட்டுல இடம்பெறணும். பதினெட்டு வயசு அவனுக்கு நிறைவடைஞ்சிருச்சுன்னா அவன் பேர் கண்டிப்பா இருக்கணும். ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறாங்க அப்படின்னா இந்த ஊருக்கு போறேன், இதுக்காக போறேன் அப்படிங்கிற விவரத்தை சொல்லி ஊர் தலையாரிக்கிட்ட ஒரு ரசீது சீட்டை வாங்கிக்கணும். அந்த சீட்டு இல்லைன்னா அவர் வேற ஊருக்கு போனாரு, இந்த சாதியை சார்ந்தவர்னு தெரிஞ்சதுன்னா கண்ணை மூடிக்கிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணலாம். இந்த குற்றப்பரம்பரைன்னு வகைப்படுத்தப்பட்ட சாதியை சார்ந்தவங்களுடைய வீடுகள்ல, நிலங்கள்ல அரசு அதிகாரிகள் எந்த விதமான வாரண்ட் இல்லாம ரெய்டு செய்யலாம். அதே மாதிரி அவங்களை எந்த விதமான வாரண்ட்டும் இல்லாம, எந்த விதமான விளக்கமும் இல்லாம கண்ணை மூடிக்கிட்டு அவங்கள கைது செய்யலாம். இவன் குற்றம் செஞ்சிருப்பான் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தாலே போதும், இந்த சாதியில இவன் பிறந்திருக்கானா அப்பனா இவனை அரெஸ்ட் பண்ணலான்னு கண்ணை மூடிக்கிட்டு அரெஸ்ட் பண்றதுக்கான பவருங்கிறது கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸுக்கு இந்த சட்டம் கொடுத்துச்சு. தமிழ்நாட்டுல கள்ளர், மறவர், அகமுடையார் அப்படிங்கிற மூன்று கம்யூனிட்டிஸ் மேலதான் இந்த சட்டம்ங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு அப்படிங்கிற பொதுவான புரிதல்ங்கிறது இருக்கு. ஆனா அது உண்மை கிடையாது. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட இருநூத்தி பதிமூணு சாதிகள் இந்த சட்டத்தால ஒடுக்குமுறைக்கு உள்ளானாங்க. அதுல தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா குறவர், உப்புக்குறவர், ஆத்தூர் மேல்நாட்டு குறவர், வன்னியர், புலையர், அம்பலக்காரர், புன்னன், மேட்டுவ கவுண்டர், வேட்டைக்காரர், பறையர், ஊராளி கவுண்டர், டொம்பர், கேப்மாரி, தொட்டிய நாயக்கர்னு இத்தனை பேர் வந்து இதுல சேர்க்கப்பட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த எண்பத்தொன்பது சாதிகள் இந்த சட்டத்தின் கீழே வகைப்படுத்தப்பட்டிருந்தாங்க. ஆனா இந்த சட்டம்ங்கிறது தமிழ்நாட்டுல அமல்ல இருந்தாலும் எல்லா இடத்துலையும் தீவிரமா இது வந்து கடைபிடிக்கப்படலை. அதாவது புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து வகைப்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல ஒரு சாதியை வந்து இந்த மாதிரி வகைப்படுத்தியிருந்தாங்கன்னா அந்த சாதியில வந்து அதிகமான மக்கள் வந்து நிலம் வச்சிருந்தாங்க, வீடுகள் வச்சிருந்தாங்க, அங்கேயே பல வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஊர் தலைவர்கிட்டயே வந்து இந்த மாதிரி இங்கதான் இருக்கோம், இன்னைக்கு இங்கதான் தூங்கணுங்கிறதெல்லாம் டீட்டெயில் சொல்லிக்கலாம். ஆனா இந்த மாதிரி பெருசா வீடுகளோ வசதிகளோ இல்லாம நாடோடிகள் மாதிரி இருக்காங்கங்கிற மாதிரியான பார்வை இருந்துச்சுன்னா உடனே அவங்கள அதிகமா கண்காணிக்கக்கூடிய முறைங்கிறது இந்த சட்டத்தினால செயல்படுத்தப்பட்டு இருந்துச்சு. கேட்கறதுக்கு வந்து இது ரொம்ப சாஃப்டான சட்டம் மாதிரி தானே இருக்கு, யார் தப்பு பண்றாங்களோ அவங்கள கண்காணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையில தானே இந்த சட்டம் இருக்கு. உண்மையிலே இந்த சட்டம் குற்றம் செய்யறவங்களை தடுக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டமா அப்படிங்கிற பார்வையிலிருந்து நாம இந்த ஆராய்ச்சியை தொடங்குவோம். ஆங்கிலேயர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்ததற்கான முக்கிய காரணம் அதிகப்படியான கொள்ளைகள் அப்படிங்கிறது நடக்குது அப்படிங்கிறது தான். இந்த கொள்ளை சம்பவம் அப்படிங்கிறது உண்மையிலேயே நடந்துச்சா அப்படின்னா நடந்துச்சு, பல இடங்கள்ல நடந்துச்சு. ஒரு சில ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் வந்து இந்த கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபட்டாங்க. ஆனா அப்படி ஈடுபடக்கூடிய நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க ஆங்கிலேயர்களால அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை இன்னும் தெளிவா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அந்த காலகட்டத்துல, அதாவது இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட காலகட்டத்துல ஆங்கிலேயர்களுக்கு பெரிய அளவுக்கான வரி அப்படிங்கிறது எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னா உப்புல இருந்து கிடைச்சிது. அந்த உப்பை வச்சுதான் அனாவசியமா சம்பாதிச்சாங்க ஆங்கிலேயர்கள். இந்த உப்பை வச்சு சம்பாதிக்கிறது எவ்வளவு காலத்துக்கு இருந்ததுன்னா, காந்தி வந்து போராட்டத்தை முன்னெடுக்கிற வரைக்கும் இருந்துச்சு. அதனாலதான் உப்பு சத்தியாகிரகம்ங்கிறதே வந்துச்சு. இந்த உப்புங்கிறது ஆங்கிலேயர்களுக்கு ரொம்ப முக்கியமா இருந்ததாலதான் உப்பு கண்ட்ரோல் பண்றதுக்கு நாம தான் இருக்கணும், நம்மளை மீறி யாரும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக உப்பு வேலி அப்படிங்கிற ஒரு வேலியே கட்டினாங்க ஆங்கிலேயர்கள். அதாவது இந்தியாவே ரெண்டா பிரிக்கிற மாதிரி அந்த உப்பு வேலி இருந்துச்சு. இந்த உப்பு வேலி கட்டப்பட்டதற்கான காரணம் என்ன? இதை உப்பின் வரலாறுல நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இந்த உப்பு வேலியை பத்தி தனியா ஒரு எபிசோட இன்னொரு நாள் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டீட்டெயில் அதை சொல்லிடுறேன். உப்புங்கிறது ஆங்கிலேயர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும். ஆனா அது வரைக்கும் நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, பண்டமாற்று முறையில உப்புங்கிறது விற்பனை ஆகிட்டு இருந்துச்சு. ஒரு சில மக்கள் வந்து சைக்கிள்ல, நீங்க சின்ன வயசுல உங்க அப்பா எல்லாம் சொல்லி கேட்டிருப்பீங்க, ஒரு உப்பை வந்து சின்னதா பொட்டியில கட்டிக்கிட்டு சைக்கிள்ல ஓட்டிட்டு வருவாங்கப்பா அப்படின்னு. அது மாதிரிதான் அந்த காலத்துல கழுதை மேல இல்ல பொதி சுமந்து உப்பை எடுத்துக்கிட்டு வந்து வணிகம் செஞ்சிருக்காங்க. இது சங்க காலத்துல இருந்தே பழக்கத்துல இருக்கக்கூடிய ஒண்ணு. இந்தியாவுல இப்படிதான் உப்பு வணிகம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. பெங்கால் பக்கத்துல இதே மாதிரி உப்பு வணிகம் நடந்துகிட்டு இருந்தப்போ இவங்க இவங்களுக்குள்ளேயே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா நம்ம எப்படா உப்பை வச்சு சம்பாதிக்கிறது, உப்புக்கு நமக்கு வரி போட்டா அதுக்கு நம்ம காசு கட்டணும்ல, அப்போ உப்பு நம்ம கிட்ட இருந்து தானே போகணும் அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்க யோசிக்கிறாங்க. அதுக்காக உப்பு வேலின்னு ஒரு வேலியை பெருசா போடுறாங்க. அந்த வேலியை தாண்டி உப்பு விற்கிறவங்க போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டைட்டான செக்யூரிட்டிஸ்லாம் போடுறாங்க. அப்படி டைட்டான செக்யூரிட்டிஸை போட்டு உப்புக்கான தட்டுப்பாடை உருவாக்கி உப்பு வேணும்னா ஆங்கிலேயர்கள்கிட்ட தான் வாங்க முடியுங்கிற சூழலை உருவாக்கி அதுக்காக வரியை போட்டு சம்பாதிச்சாங்க ஆங்கிலேயர்கள். இந்த உப்பு வணிகத்துல ஈடுபட்டாங்களா, இந்த உப்பு வணிகத்துல ஈடுபட்ட கம்யூனிட்டிஸ் தான் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தால முதல்ல பாதிக்கப்பட்டவங்க. ஏன்னா அவங்களால வணிகம் செய்ய முடியல, உப்பு கொண்டு போய் விற்க முடியல. உப்பு விற்க முடியாததால அவங்களுக்கு வருமானம் இல்லை. வருமானம் இல்லாதப்போ அவங்களால வேறு தொழிலுக்கும் போக முடியல. அப்போ அவங்களுக்கு வேற வழியே இல்லாம அவங்களுக்கு கொள்ளையிடுறது தான் ஒரே ஆப்ஷனா போய் நிக்குது. அதுவும் அவங்க எங்க போய் கொள்ளையிடுறாங்க அப்படின்னா வணிக பாதையில போகக்கூடியவங்களை கொள்ளையிடுறாங்க. இந்த வணிக பாதையில அவங்க போய் கொள்ளையிட்டதும் யாருன்னா ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து உப்பை வாங்கிட்டு வந்து இன்டர்மீடியேட்டரா மக்கள் கிட்ட போய் வித்தவங்க தான். என் தொழிலை நீ எப்படா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆற்றாமையில அவங்க போய் அவங்கள கொள்ளையடிக்க ஆரம்பிச்சு அது பிரச்சனையா வெடிச்சு நம்ம பிசினஸ்ல இது பெரிய ஓட்டையை விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் தான் இந்த குற்றப்பரம்பரை சட்டம். தமிழ்நாட்டிலும் இதே நிலைமை தான் நடந்துச்சு. உப்புக்குறவர் அப்படிங்கிற ஒரு மக்கள் இருந்தாங்க. பேர்லயே நீங்க புரிஞ்சுக்கலாம், உப்புக்குறவர், உப்பை விற்கக்கூடிய குறவர்கள். இவங்க கடலோரத்துல இருக்கக்கூடிய உப்பை பொதி சுமக்கிற மாதிரி சுமந்து எடுத்துக்கிட்டு போய் உப்பு வணிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க இப்படி உப்பை எடுத்துட்டு போறதை கண்ட்ரோல் பண்றதுக்காக அரசு பல முறைகளை கையாண்டுச்சு.
அதனால அவங்களால உப்பு வணிகத்துல ஈடுபட முடியல. வேற வழியே இல்லாம அவங்க திருட்டு தொழிலுக்கு போக வேண்டியதா இருந்துச்சு. உடனே அவன் திருடுறான், அவன் திருடுறதுனால நிறைய பிரச்சனை வருது, அதுக்கு குற்றப்பரம்பரை சட்டத்தை அமுல்படுத்துன்னு கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தை ஆங்கிலேயர்கள் கொண்டு வர்றதுக்கு உண்மையிலேயே காலங்காலமா கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட குழுக்கள் ஈஸியா வழி அமைச்சு கொடுத்தாங்க. அவங்கள காரணம் காட்டி அந்த மாதிரியான குழுக்களை தடுக்கிறதுக்கு தான் எங்களுடைய சட்டம் செய்ய போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த சட்டத்தை உருவாக்கி அதன் மூலமா பல இனக்குழுக்களை அந்த சட்டத்துக்கு கீழே கொண்டு வந்து கொடுமைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க ஆங்கிலேயர்கள். இப்படி தொழிலை முடக்குனதால கொள்ளை தொழிலுக்கு வந்த இனக்குழுக்களை இந்த குற்றப்பரம்பரை சட்டத்துக்குள்ள சேர்த்தாங்கல்ல, அதே மாதிரி அவங்களை எதிர்த்து யாரெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்களை எதிர்த்து யாரெல்லாம் புரட்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கூட இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தின் கீழே கொண்டு வந்து கொடுமை செய்ய ஆரம்பிச்சாங்க ஆங்கிலேயர்கள். தமிழ்நாட்டிலையும் இதே காரணத்துக்காக தான் குற்றப்பரம்பரை சட்டத்தின் கீழே பல சாதிகள் கொண்டு வரப்பட்டாங்க. குறிப்பா ஆங்கிலேய அரசுக்கு எதிராக போர்களை நடத்தின அரசர்கள் எந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்களா இருந்தாங்களோ அவங்களுடைய படை தளபதிகள், படை வீரர்கள்லாம் அதிகமா அந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்களா இருந்தாங்க. அதனால அந்த கம்யூனிட்டிஸ் எல்லாம் இந்த குற்றப்பரம்பரைக்கு கீழே வகைப்படுத்தி கொடுமைகளை செஞ்சிருக்காங்க ஆங்கிலேயர் அரசு. உதாரணத்துக்கு பிரமலை கள்ளர் சமூகத்தை சார்ந்தவங்களும் இதே காரணத்துக்காக தான் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தின் கீழே கொண்டு வரப்பட்டாங்க. அவங்க எந்த அளவுக்கு ஆங்கிலேயர்களுக்கு எதிரானவங்களா இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு சுந்தர வந்தியத்தேவன் தன்னுடைய நூல்ல வந்து ஒரு குறிப்பை பதிவு செய்யறார். அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல பிரமலை கள்ளர் சமூகத்தை சார்ந்த ஐயாயிரம் பேரை அவங்க வரிகட்ட மறுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஆங்கிலேய பட அதிகாரிகள் அவங்கள கொன்னாங்க அப்படிங்கிற குறிப்பை பதிவு செய்யறாரு. அந்த அளவுக்கு ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்த மாட்டோம், எங்களுடைய அரசன் வேற, நாங்க அவங்களுக்கு தான் வரி செலுத்துவோம் அப்படின்னு போர்க்கொடியை தூக்கக்கூடியவங்களா இவங்க இருந்திருக்காங்க. இப்படி இந்த காரணத்துக்காக இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தின் கீழே இவங்க வகைப்படுத்தப்பட்டாங்க இல்லையா, அதை எதிர்த்து போராட்டம் அப்படிங்கிறது வெடிக்க ஆரம்பிச்சது. மிக முக்கியமான போராட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடந்த போராட்டம். மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருங்காமநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம் ஏப்ரல் மாசம் மூணாம் தேதி இந்த குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக போராட்டம் அப்படிங்கிறது வெடிச்சது. அந்த போராட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக காவல்துறையை பிரிட்டிஷ் அரசு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி கட்டுப்படுத்த போனவங்க பேச்சுவார்த்தை நடத்த போகல, அவங்க இனிமே பேசக்கூடாது அப்படிங்கிற முடிவோட போனாங்க. கண்மூடித்தனமான தாக்குதல் அப்படிங்கிறது அங்க போராடின மக்கள் மேல நடத்தப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட பதினாறு பேர் அங்க துப்பாக்கி சூட்டுல பலியானாங்க. அந்த பதினாறு பேர்ல மாயாக்காள் அப்படிங்கிற ஒரு பெண்ணும் இருந்தாங்க. இந்த மாயாக்காலை தான் ரொம்ப கொடூரமான முறையில கொண்டிருந்தாங்க பிரிட்டிஷ் அரசு. துப்பாக்கியால குண்டடிப்பட்டு கீழே விழுந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த அவங்களுக்கு குடிக்க கடைசியாக தண்ணிக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க தான் மாயக்காள். அப்படி உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களை துப்பாக்கியுடைய முனையில கத்தி இருக்கும் இல்லையா, அந்த கத்தியால குத்துனதோடு மட்டும் இல்லாம துப்பாக்கியால சுட்டு கொன்னாங்க பிரிட்டிஷ் காவல்துறை. இந்த குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக நிகழ்ந்த மிக முக்கியமான போராட்டமும் முதல் போராட்டமும் இதுதான். அந்த போராட்டத்தை முதல்ல முன்னெடுத்து நடத்தினவங்க பிரமலை கள்ளர் கம்யூனிட்டியை சார்ந்த மக்கள். இந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்ச ஒரு நாவலை சமீபத்தில் படித்தேன். என்னுடைய நண்பர் திரு கபிலன் வைரமுத்து அவர்கள் அந்த நாவல் எழுதியிருந்தார். ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து நான் ரொம்ப லேட்டாக தான் படித்தேன். செகண்ட் பார்ட்டை வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு எனக்கு அனுப்புனப்போ தான் ஃபஸ்ட் பார்ட்டை தேடி படிக்க வேண்டிய சூழல் வந்துச்சு. அப்போ தான் படித்தப்போ தான் எனக்கு மெஸ்மரைசிங்காக இருந்தது. இந்த சம்பவத்தை ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூலமாக அவர் கொண்டு வந்திருந்தார். டைம் ட்ராவல் பண்ணி ஒரு கேரக்டர் அந்த இடத்துக்கே போய், அந்த காலகட்டத்துக்கே போய் இந்த சம்பவம் நடந்தப்போ எந்த அளவுக்கு கொடுமைகள் இருந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக இந்த நாவலில் வந்து பதிவு செஞ்சிருந்தார் கபிலன் அவர்கள். ஆக்சுவலாக அது வெறும் கற்பனையாக இல்லை, நேரடியாக களத்துக்கே போய் நிறைய வரலாற்று தரவுகளை ஆய்வு செஞ்சு இந்த நாவலை வந்து அவர் எழுதியிருக்காரு. அது ஒவ்வொரு பக்கத்துலையும் தெரியுது. இப்போ இந்த செகண்ட் பார்ட் மாக்கியவல்லிய காப்பியும் படிச்சுட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு வரலாற்று சம்பவம் நடந்த காலத்துக்கு நேரடியாக போய் அங்கே எப்படிலாம் சூழல் இருந்துச்சு அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஆகோல் நாவலையும் மாக்கியவல்லிய காப்பியத்தையும் படிச்சிருங்க. உண்மையிலேயே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு இருக்கும். அதுவும் இப்போ புக் ஃபேர் வேறு நடந்துகிட்டு இருக்கு. எல்லா புக்குக்கும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வேறு கிடைக்கும். இந்த புக்கும் டிஸ்கவுண்ட்டில் பார்த்தேன், போய் வாங்கி படிச்சிருங்க. சரி, இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தால் யார் அதிகமாக பாதிக்கப்பட்டாங்கன்னா பெண்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. அதிகாரத்தில் இருக்கிறவங்க கிட்ட இந்த மாதிரியான கண்மூடித்தனமான சட்டம் கிடைச்சா என்ன நடக்கும்? அதுதான் நடந்துச்சு. இந்த சமூகத்தை சார்ந்த பெண்களுக்கு இந்த சட்டத்தை காமிச்ச பயங்கரமான கொடுமைகளை நிகழ்த்தினாங்க அரசு அதிகாரிகள். இந்த சட்டம் அப்படிங்கிறது இந்தியா சுதந்திரம் அடைகிற வரைக்கும் போச்சு. இந்த சட்டத்தை நீக்கணும் அப்படின்னு சொல்லி ரோசாப்புத்துறைன்னு அழைக்கப்பட்ட திரு ஜார்ஜ் ஜோசப் அவர்களாகட்டும், திரு முத்துராமலிங்க ஐயா அவர்கள், அதே மாதிரி பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள், இவங்க எல்லாருமே தொடர்ந்து பல கட்டங்கள்ல போராட்டம் நடத்தி தான் இந்த சட்டத்துக்கு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது கிடைச்சது. அதுவும் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இந்த சட்டம்ங்கிறது முழுமையா ரத்து செய்யப்பட்டுச்சு. அது வரைக்கும் குற்ற பரம்பரை அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்ட இனக்குழுக்களை சீர்மரபினர் அப்படிங்கிற பிரிவுல அடையாளப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா இந்த சட்டத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களுக்கான ரிஃபார்ம்ஸை கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டுச்சு. அதுக்கான டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் உருவாக்கப்பட்டுச்சு சுதந்திர இந்தியாவில். அது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. குற்றப்பரம்பரை சட்டம்ங்கிறது இந்தியாவில் ரத்து செய்யப்பட்டாலும் இன்னும் ஒரு சில மாநிலங்கள்ல ஒரு சில இடங்கள்ல அந்த சட்டத்துடைய சுவடுகள்ங்கிறது இன்னைக்கும் பல சமூகங்கள் மேலே விழுந்துக்கிட்டு தான் இருக்கு. அதால் அவங்க பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி இன்னொரு நாள் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி, ஓகே பிக் பாஸ், குற்றப்பரம்பரை சட்டம்ங்கிறது என்ன, எப்படி அது உருவாக்கப்பட்டுச்சு, என்ன மாதிரியான பாதிப்புகளை தந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை தந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.